அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்தை வச்சு ஒரு லட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 250 கிராம் கருப்பு உளுந்து வந்து உடச்சதை எடுத்துருக்கேன். நீங்கள் முழு உளுந்து கூட எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நம்ம உளுந்தை சேர்த்துட்டு வறுத்து எடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சாச்சு. சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. உளுந்து வந்து தண்ணியில் ஒரு டைம் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு வந்து நல்லா ப்ரௌனிஷாக வறுபட்டுருச்சு இல்லையா? ரொம்ப கரிஞ்சிடவும் கூடாது. அதே சமயம் பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது. பச்சையாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் வளவளப்பு தன்மை இருக்க மாதிரி இருக்கும் உளுந்தில். அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உளுந்து நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து நல்லா ஆற விட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து வந்து நல்லா சில்லுன்னு ஆறிடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இதுலேயே சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 250 கிராம் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து நாட்டு சக்கரை போட்டு 50 ml தண்ணி ஊற்றிருந்தோம். இது பார்த்திங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிட்டுருக்கு. இது வந்து நல்லா ஜீரா வரணும் அப்படின்லாம் இல்லை, கொதிச்சதுனாவே போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்தும் பொட்டுக்கடலையும் நம்ம பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர், ஒரு சிட்டிகை சுக்கு பொடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் பேரிச்சம்பழம் வந்து கட் பண்ணிவிட்டு இதையும் வந்து நம்ம உளுந்து லட்டில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 20 கிராம் அளவுக்கு கட் பண்ண முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போது முந்திரி பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம காய்ச்சி வச்சுருந்த ஜீராவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்சு வச்சுருந்த முந்திரியும் நெய்யும் அப்படியே சேர்த்துக்கலாம் ஒன்றாவே. 20 கிராம் பேரிச்சம்பழம் வந்து நம்ம பொடியாக கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதையும் வந்து உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ml அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. சூடும் பார்த்திங்கன்னா நமக்கு கை பொறுக்கிற சூடுக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் லைட்டாக நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை உருண்டையாக உருட்டி எடுக்க போகிறோம். உளுந்து வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் லைட்டாக நல்லெண்ணெய் வந்து அப்ளை பண்ணிவிட்டு உருட்டி எடுத்துக்கோங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான கருப்பு உளுந்து லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. கருப்பு உளுந்து லட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி, மூட்டு வலி, கை கால் வலி இதுக்கெல்லாமே வந்து உளுந்து வந்து அவ்வளோ நல்லது. கருப்பு உளுந்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து, நார் சத்து, கால்சியம் இந்த மாதிரி நிறைய புரோட்டீன் எல்லாமே வந்து நமக்கு உளுந்தில் இருக்குது. நீங்கள் வந்து உளுந்து ரெகுலராக இந்த கருப்பு உளுந்து எடுத்துக்கும் போது உங்களுக்கு இடுப்பு வலி, முதுகு வலி, இந்த மாதிரி மூட்டு வலி இதெல்லாமே வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாமல் ரத்த சோகைக்கு ரொம்ப சிறந்த ஒரு மருந்தாக நம்ம உளுந்து வந்து இருக்குது. ரத்தத்தை வந்து சுத்திகரிக்கிறதுக்கு உளுந்து வந்து ஒரு சிறந்த மருந்தாக இருக்குது. இந்த கருப்பு உளுந்து வந்து தினசரி உணவில் சேர்த்துக்கோங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக பெண்களுக்கு இடுப்பு வலி அப்படிங்கிறது ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்குது நிறைய பெண்களுக்கு. அதில் களி செஞ்சு சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி லட்டு வகைகள், கஞ்சி இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வச்சு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து இந்த இடுப்பு வலி கம்ப்ளீட்டாக சரியாயிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான கருப்பு உளுந்து லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.